சின்ன மாப்பிள்ள இருக்காப்ல, நடு மாப்பிள்ள இருக்கா, பெரிய மாப்பிள்ள இருக்காங்க. குப்பையா பாருங்க, அல்றது வெறும் கார்பரேஷன் தாங்க வரும், அந்த அளவுக்கு இருக்குங்க. இது ரேட்லாம் கிடையாது, ரொம்ப சீப் தாங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா.
உங்க கடையில வந்து பட்டாசுலாம் ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுக்குறீங்களாம்ல?
ஆமா பிரதர். வணக்கம் நண்பா, நான் உங்கள் மகி, இது உங்க Madhucrackers. 2020 தீபாவளி வந்தாச்சுங்க. Sivakasi நான் பட்டாசு பட்டாசு நம்ம Madhucrackers தாங்க. அப்படிப்பட்ட 2020 தீபாவளிக்கு நம்ம கொடுக்குற மாதிரியே துணி பாருங்க. என்னடா துணி சாப்பிடுறாங்க Sivakasi யில பண்றாங்க. வேடுல யாரும் தர முடியாத பெருசுல அடிச்சு தூக்கு ஆப்பர்ல மது காசு கொடுத்துட்டு இருங்க. அப்படி என்னடா பிரைஸ்ல கொடுத்துருக்கீங்க கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி குறி வெடிலாம் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம 4 ரூபாய் செல் பண்றீங்க. இந்த கெட்ட வேணாலும் போதுங்க, உங்க வெறும் 100 ரூபாய் வாங்க, 100 ரூபாய்க்கு வாங்கி இந்த கெட்ட வெடிக்கலாங்க. இந்த மாதிரி பிஜிலி வெடிலாம் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம 10 ரூபா தாங்க செல் பண்ணிட்டு இருக்கோம். 100 பிஜிலுங்க, 100 பீஸ் பக்காவா இருக்குங்க. வெறும் 8 ரூபாய்க்கு இந்த மாதிரி 3.5 லட்சம் ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி 4-5 லட்சம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் ரேட் கேட்டீங்க அப்படின்னா 14 ரூபாங்க. இந்த கெட்டை பாத்தீங்கன்னா 140 ரூபா வாங்க. 140 ரூபாய்க்கு வந்து கெட்ட வந்து அடி அடி அடிக்கலாங்க. நீங்க எங்களுக்கு நல்லா சவுண்ட் பயங்கரமா வேணுங்க. இந்த மாதிரிலாம் வெரைட்டி அவங்க இருக்காங்க கேட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கோல்டு வச்சு பாத்தீங்கன்னா நம்ம 23 ரூபாய் தான் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி கோல்டு வச்சு வந்து 23 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோம். இதோட சவுண்ட் பயங்கரமா இருக்கும் பாத்தீங்கன்னா. இந்த மாதிரி யானை அப்படிலாம் பாத்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. Sivakasi செல் இல்லைங்க, யாராலும் தர முடியாத பிரைஸ்ல வெறும் 30 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி யானை வண்டிலாம் இந்த சவுண்ட்லாம் பத்தாது, எங்களுக்கு பயங்கரமா வேணும் கேட்டீங்கன்னா சின்ன மாப்பிள்ள இருக்காப்ல, நடு மாப்பிள்ள இருக்கா, பெரிய மாப்பிள்ள இருக்காங்க. இவரெல்லாம் வச்சு விட்டு போனா குப்பையா பாருங்க, அல்றது வெறும் கார்பரேஷன் தாங்க வரும், அந்த அளவுக்கு இருக்குங்க. இது ரேட்லாம் கிடையாது, ரொம்ப சீப் தாங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாப்பிள்ளை வெடிலாம் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து 40 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் இந்த மாப்பிள்ளை 40 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கேன். இவரே போதுங்க, அல்றதுக்கு கார்பரேஷன் தான் வரும் சொன்ன மாதிரி வெறும் 75 ரூபாய் பண்ணிட்டு இருக்குங்க. அப்புறம் இதோட எங்களுக்கு பயங்கரமா சவுண்ட் வரணும் கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து அதுக்கு இருக்காங்க, பெரிய மாப்பிள்ளை இருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாப்பிள்ளை வச்சு விட்டீங்க அப்படின்னா போதுங்க, அடிக்கிற அடியில வந்து பேப்பரா பாருங்க. நமக்கு ஆல்ரெடி வந்து கார்பரேஷன் குப்பர் அடி தாங்க வரணுங்க. அந்த அளவுக்கு பேப்பரா பெர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா இருக்குங்க. பார்க்கலாம். என்ன ப்ரோ பிரைஸ்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு, கோல்டு எப்படி கேட்பீங்க. இதுக்கான சாம்பிள் வீடியோ எல்லா வீடியோ நான் போட்டு காமிக்கிறேன். பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 30 செட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வெறும் 250 ரூபாய்க்கு தான் செல் பண்ணிட்டு இருங்க. Sivakasi செல் பண்ணுங்க, யாராலும் தர முடியாது. எங்கன்னா விசாரிச்சு பார்த்தா நீங்க வெறும் 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி 30 செல்லாம் பண்ணிட்டு இருங்க. இந்த மாதிரி 60 செல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம 500 ரூபா தாங்க. இந்த மாதிரி 120 செல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 1000 ரூபாய் தான் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. கொஞ்சம் லோ பட்ஜெட்ல காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கை செட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வெறும் 10 ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி கை செட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் 10 ரூபா தாங்க. இல்ல இதோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அதிகமா காட்டுங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா வந்து வெறும் 60 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. மார்க்கெட்ல வந்து யாராலுமே தர முடியாத பிரைஸ்ல வெறும் நம்ம 60 ரூபாய்க்கு நம்ம வந்து Madhu Crackers சேவ் பண்ணிட்டு இருக்கோங்க. www.madhucrackers.com website போய் செக் பண்ணி பாருங்க. இல்ல அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு வந்து நீங்க வந்து எப்போனாலும் தொடர்பு கொள்ளலாம். எங்களை வந்து அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஆயில் மெசேஜ் பண்ணுங்க. நாங்க வெப்சைட் லிங்க் சென்ட் பண்ணி விட்டுருவோம். உங்களுக்கு ஆர்டர் போட தெரியலனாலும் நாங்க உங்களுக்கு ஆர்டர் போட்டு தருவோம். ஓகே ப்ரோ, ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா அடி அடி அடிச்சுட்டே இருக்கீங்க ப்ரோ. நமக்கு கொஞ்சம் ஸ்லோவா போலாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கம்மி பத்தாப்பு தாங்க. அப்படி கம்மி பத்தாப்பு ஏறிட்டு வந்தீங்க அப்படின்னா 7 cm கம்மி பத்தாப்பு வந்து 55 சென்டிமீட்டர் கம்மி பத்தாப்பு நம்ம இருக்குங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 7 சென்டிமீட்டர் கம்மி பாத்தீங்கன்னா வேர்ல்டுல யாரும் தர முடியாத பிரைஸ் கொடுத்துருங்க. வெறும் நம்ம 4 ரூபாய் செல் பண்ணிருக்கோம். ஒரு பாக்ஸ் ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 4 ரூபாய் தாங்க. இதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா 10 பீஸ் இருக்குங்க. ஒரு பீஸ் ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 பைசா கூட வராதுங்க. வெறும் 40 பைசா வந்து 7 cm கம்மி மீட்டர் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி 10 cm கம்மிலாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் 10 ரூபா தாங்க. இந்த மாதிரி கலர் கம்மி பாத்தீங்க அப்படின்னா 11 ரூபாங்க. 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கல் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 16 ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோங்க. கலர் பாத்தீங்கன்னா அதோட 1 ரூபா 17 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. 12 சென்டிமீட்டர் கம்மி பத்தாப்புல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் 25 ரூபா தாங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா 10 பீஸ் இருக்குங்க. இந்த மாதிரி 15 சென்ட் கம்மி பார்த்தாப்புல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 25 ரூபா தாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா 30 சென்ட் கம்மி பார்த்தாங்க. 30 சென்ட் கம்மி பார்த்தா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் இருக்குங்க, கலர் இருக்குங்க, கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு, இந்த மாதிரி 4-5 வெரைட்டி இருக்குங்க. இதோட கம்மி, இதோட ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் நம்ம வந்து 25 செல் பண்ணிட்டுருங்க. அது என்ன பிரதர், 15 சென்டிமீட்டர் கம்மி பார்த்தா உங்களுக்கு 25 ரூபா தான், 30 சென்டிமீட்டர் கம்மி பார்த்தா 25 ரூபா தான். என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு நல்ல கேள்வி தாங்க. ஆக்சுவலா வந்து மார்க்கெட்ல என்ன கேட்டீங்க அப்படின்னா இது வந்து 15 30 சென்டிமீட்டர் பெருசா இருக்குது, 15 சென்டிமீட்டர் சிறுசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு கூட சொல்லி வித்துருவாங்க. சேம் குவாலிட்டி சேம் குவாலிட்டி. ஏன் சொல்றேன் அப்படின்னா 10 கம்பி இருக்கும், அதாவது அதுக்குள்ள பாத்தீங்கன்னா 5 கம்பி தான் வருங்க. சேம் குவாலிட்டி சேம் பிரைஸ் தாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம் தாங்க. குவாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா பக்கா குவாலிட்டிங்க. 100% குவாலிட்டியில வந்து நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்ல வந்து Madhucrackers தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு இதோட பயங்கரமா கட்டுங்க, நாங்க வச்சு விட்டோம் அப்படின்னா எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். கேட்டீங்கன்னா இந்த மாதிரி 55 சென்டிமீட்டர் கம்மியெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 130 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்காங்க. செல் பண்ணிட்டு வேர்ல்டுல யாரும் தர பிரைஸ்ல வெறும் 130 ரூபாய்க்கு இந்த மாதிரி 50 சென்டிமீட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன். மட்டும் புஷ்பா பாத்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்டு பிக் இருக்குங்க, ஸ்பெஷல், அசோகா, டீலக்ஸ் இந்த மாதிரி 4-5 வெரைட்டி இருக்குங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்டு பிக்குங்க. மாதிரி ஃப்ளவர் பாட்டு பிக்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 38 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ 38 ரூபாயா கேட்டீங்க அப்படின்னா ஆமாங்க, வந்து ஃப்ளவர் பாட்டு பிக்குங்க. இதோட சின்ன சைஸ் சும்மா சைஸ் இருக்கு. அதுதான் மார்க்கெட்ல வந்தீங்கன்னா 30 ரூபா 35 ரூபா விற்பாங்க. நம்ம வந்து பிக் சைஸ் வந்து 30 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ எங்களுக்கு இதோ கொஞ்சம் பெட்டரா காட்டுங்க, அழகா காட்டுங்க அப்படின்னா மாதிரி ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் ப்ரோ பாத்தீங்கன்னா நம்ம வெறும் வந்து 50 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு பீஸ் ரேட்டு பாத்தீங்கன்னா 5 ரூபா தாங்க வரும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபாய் தான் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. ஃப்ளவர் பாட்டு அசோகா 70 ரூபா தாங்க. கலர் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து 130 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை கலர் ஃபவுண்டேஷனுங்க. இந்த ட்ரை கலர் ஃபவுண்டேஷன்ல என்ன பிரச்சனை கேட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 பவுண்டர்ஸ் இருக்குங்க. 5 பவுண்டர்ஸ் ரேட்டு கேட்டீங்க அப்படின்னா வெறும் 180 ரூபாய் செல் பண்ணிட்டு இருங்க. சில மட்டும் இல்லைங்க, யாரும் தரமே செல் பண்ணிக்கிட்டு இருங்க. இதுக்குள்ள இருக்க 5 பீஸ் தான் அவங்க நமக்குள்ள என்ன செய்வாங்க அப்படின்னா கோழி, கொக்கு, பறவை ஒவ்வொரு பீஸுக்குள்ளேயும் இந்த ஒவ்வொரு பீஸை வச்சு உங்கள்கிட்ட வந்து 100, 300, சில டயத்துல வந்து 1000 500 கூட வித்துருவோம். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி மண்டை கழுவி வித்துருவாங்க, காசு ஆக்கிடுவாங்க. நான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை கலர் பவுண்டர்ஸ்லாம் 150 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இது போக என்ன பண்ணுவோம், உங்களுக்கு பவுண்ட் ஐட்டம் நிறைய வெரைட்டி ஐட்டம்ஸ் தான். மாதிரி பவுண்டர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நம்ம வந்து 15 ரூபாய்க்கு தான் செல் பண்ணிட்டு இருக்கோம். டின்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி டின்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 80 ரூபாய் தான் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுல வந்து அமேசிங் பால்ஸ், அப்புறம் மெராக்கல் பவுண்டர் சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 80 ரூபா. அப்புறம் இந்த பெரிய டின்னெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய் தான் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு 1000 ரூபாய் எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. வெறும் 90 ரூபாய் தான் செல் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி டின்னெல்லாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் டின்னு, ஹாப்பி கேப் பவுண்டர் டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வெறும் 90 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம கிட்ட வந்து ஹாப்பி ஹாப்பி பவுண்டர் டின்னு இருக்குங்க. சுடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த டின் தாங்க. இந்த டின்னு இதை வச்சு ஃபயர் பண்ணி இதில் ஃபயர் பண்ணி கையில் வச்சாலும் சூடாதுங்க. இந்த மாதிரி டின்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து வெறும் 100 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. 80 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 80 ரூபாய் செல் பண்ணிட்டு இருக்கோங்க. Sivakasi யில் மட்டும் இல்லைங்க, வேறு எங்கனா விசாரிச்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பேட்டெல்லாம் வந்து நம்ம கிட்ட மட்டும் தான் வெறும் 80 ரூபாய் கிடைக்குங்க. பூரா நம்மகிட்ட பேட்டு மட்டும் தான் இருக்கா, வெரைட்டிஸ் வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபவுண்டேஷனுங்க அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் ஃபவுண்டேஷன் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு டிப்பான ரேட்டாக வித்துக்கிட்டுங்க. வெறும் 130 ரூபாய்க்கு வச்சுட்டு இருக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா உங்க ஏரியாவே அடைச்சிருங்க. அது பெர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா காட்டுவாங்க இவன். அடுத்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டோ பாக்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய் செல் பண்ணிட்டு இருங்க. உள்ளக்கு வந்து 5 பீஸ் இருக்குங்க. உள்ள பளிச்சு பளிச்சு நல்லா அழகா கலர்ஃபுல்லா இருக்குங்க. வெறும் 30 ரூபாய் செல் பண்ணுங்க. Sivakasi மட்டும் வேற யாரும் தர முடியாத பிரைஸ்ல 30 ரூபாய் செல் பண்ணுங்க. இது வந்து மணி இந்த பேங்க் ப்ரோ. இது பாத்தீங்க அப்படின்னா வச்சு விட்டீங்க அப்படின்னா பணமலே கொட்டும் ப்ரோ. வெறும் 25 ரூபாய் நீங்க பணக்காரனா என்ன சொல்ல நம்புவீங்களா? வெறும் 25 ரூபாய் அந்த மணி இந்த பேங்க்ல இதெல்லாம் வச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா பணமா அழகா கலர்த்தெல்லாம் வந்து பழகா அழகா வரும் ப்ரோ. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் இது வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய் ப்ரோ செல் பண்ணிட்டு இருக்கோம். கலர் ஸ்மோக்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து வெறும் 100 ரூபா தாங்க. உள்ளக்கு வந்து 3 கலர் இருக்கும், 3 பீஸ் இருக்குங்க உள்ளக்க. இந்த மாதிரி வந்து ஸ்மோக்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்க.
ப்ரோ வான வேடிக்கையில ஏதாவது பயங்கரமா இருந்தா அதை காட்டுங்க ப்ரோ.
என்ன ப்ரோ அப்படி கேட்டீங்க? மேல பாருங்க ப்ரோ, ஃபுல்லாமே நம்ம வான வெடிக்க தான் ப்ரோ. நம்ம ஃபுல்லாமே வான வெடிக்க ஸ்டாக் அப்படியே அடிக்கடிக்கு வச்சிருக்கோம் ப்ரோ. அது பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 3 ஏரியல் பேன்சி, 4 ஏரியல் பேன்சி, 5 ஏரியல் பேன்சி இருக்கு ப்ரோ. இது பாத்தீங்க அப்படின்னா ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா 200, 250, 300 ப்ரோ. அவ்வளோ ப்ரோ நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. Sivakasi யில் மட்டும் இல்லைங்க, வேற யாருமே தர முடியாத பிரைஸ்ல அடிச்சு தூக்க அப்புறம் Madhucrackers கொடுத்துருங்க. Madhucrackers வாங்க, குறைஞ்ச விலையில பட்டாசை மூட்டை மூட்டை அள்ளிட்டு போங்க. இந்த 2025 தீபாவளி வந்து நம்ம Madhucrackers பட்டாசு வாங்கி எல்லாரும் என்ஜாய் பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கடை ஷாப் லொகேஷன் எங்க கேட்டீங்க அப்படின்னா Sivakasi யில பாத்தீங்கன்னா தாயில்பட்டி வில்லேஜ் தாங்க ஷாப் இருக்குதுங்க. நம்ம தாயில்பட்டிக்கு வந்து நீங்க கால் பண்ணாத போது நாங்களே உங்களுக்கு பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிக்கிடுவோங்க. தாயில்பட்டில எங்க உங்களுக்கு ஷாப் இருக்கு கேட்டீங்க அப்படின்னா தாயில்பட்டி வந்து கீழே தாயில்பட்டி வழக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க, இடம் இருக்குங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா சுப்புலட்சுமி நர்சிங் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அதுக்கு பின்னாடி அப்படியே வந்து நம்ம ஷாப் லொகேஷன் வந்து அமைச்சிருக்குது. நம்ம ஷாப்புக்கு வந்து டேரக்டா விசிட் பண்ணி வாங்கலாம், இல்ல அப்படின்னா ஆன்லைன்ல நீங்க வாங்கலாங்க.
சோபா போதும் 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 brother.
Okay okay brother,
brother வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டீட்டெயிலாக தெளிவாக பட்டாசை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இவங்களோட ஷாப் லொக்கேஷனும் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டாரு. ஒரு தரமான பட்டாசுகள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையாக இவங்களோட ஷாப்பை வந்து விசிட் பண்ணலாங்க. அண்ட் இவங்களோட லைசன்ஸும் ப்ராப்பராக இருக்குது. அண்ட் இவங்க இதுக்கு முன்னாடி டெலிவரி கொடுத்த பார்சல் பில்ஸ் முதற்கொண்டு யாருமே காட்ட மாட்டாங்க. தலைவர் வந்து எல்லாத்தையும் காட்டிட்டாரு. அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 25 ரூபாய்க்கு நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். அவ்வளோ அழகாக பட்டாசுகள் எல்லாம் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரொம்பவே தரமானது. நீங்க நினைக்கலாம் இவங்க கிட்ட வந்து கிடைக்காத பட்டாசு என்னடா எல்லா இடத்துலயும் வச்சிருக்காண்டா இவரும் வச்சிருக்காரு அப்படின்ட்டு. எல்லா இடத்துலயும் இருக்கிற பட்டாசு தான் இவங்க கிட்டயும் இருக்குது. ஆனா ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட கொடுக்குற ரேட்டு எங்கேயுமே இல்லைங்க. அவ்வளோ கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க Sivakasi யில. ஸோ இவர் சொன்ன மாதிரியே நீங்க ஆகஸ்ட் மந்த்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு பட்டாசுகளை வாங்கி வைக்க பாருங்க. அண்ட் பட்டாசு வாங்கணும் அப்படின்னா இந்த வட்டம் தீபாவளிக்கு 2025 தீபாவளிக்கு நம்மளோட Madhucrackers வந்து தீபாவளியை தாராளமா சூப்பரா சந்தோஷமா உங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பட்டாசு விரும்பிகள் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
thank you, okay, bye bye bye.
பாய்ங்க.